திமுக காரன் வேணும்னே திட்டமிட்டு அண்ணா திமுகவுக்கு யாராவது வாக்களிக்கக்கூடிய இருந்தா அந்த வாக்கு பட்டியலில் இடம்பெறாம ஒரு நிலையை ஏற்படுத்துவாங்க.
ஒரு அடிப்படை அறிவு உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டாங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பிஎல்ஏ டூ இத்தனை கட்சிகளுக்கு இருக்காங்கல்ல, நீங்களும் வாங்க பிஎல்ஓ கூட சேர்ந்து போவோம் தான் கூப்பிடுறாங்க. அவங்க யாரும் அப்படி வரல, வரலையே
அதிமுக தரப்புல வரல.
எஸ்ஐஆர்னால ஒரு கோடி வாக்குகளை வந்து இந்த தடவை வந்து மைனஸ்ல வரும்.
அதிகமாக இருக்கு, அவர் கம்மியாக சொல்கிறாரு. பீகாரின் வெற்றிக்கு காரணமே எஸ்ஐஆர் தான்.
ஒரு கோடி வாக்கு dmk ஓட்டு தானா?
சொல்ல வர்றாரு. அது அவருக்கு புரிஞ்சா அவர் பேச மாட்டார். அவர் என்ன சொல்ல வர்றாரு,
ஓட்டை வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பறிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன் அவங்களோட ஓட்டை பறிக்கிறீங்க?
எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, விஜய் வராருன்னு சொன்னாங்க அதனால நான் வந்தேன் அப்படின்றாங்க. அவங்க தலைவர் வராருன்னு சொன்னாங்க அதனால நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் எஸ்ஐஆர்னா எஸ்ஐஆர்னா சார் அப்படின்றாங்க. புரிஞ்சு போச்சு, இதுதான் விளக்கமா? அவங்களுக்கு என்னன்னே தெரியல. ஒரு சில பேர் வந்து
டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு.
திமுக தான் இதை தடுக்குதுன்றாங்க. அந்த ஃபார்மை கொண்டு வர்றது திமுக தான் நினைக்கிறாங்க. இதுல இன்னும் உச்சக்கட்ட காமெடி என்னன்னா, ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல தவெக சார்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்த திமுக பிஎல்ஓஸ் தான் கொண்டு போய் வீடு வீடா போய் ஃபார்ம்ஸ் கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்றாங்க. இதுல நாங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அங்கேயே வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. மித்த அந்த டிபேட்ல கலந்துக்கிட்ட மிச்சம் மூணு நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்களும் சிரிக்கிறாங்க. என்ன வித்தியாசம்னா, அவருக்கு அந்த பிஎல்ஓக்கும் பிஎல்ஏ டூக்கும் வித்தியாசமே தெரியல.
பாஜக கிரவுண்ட்ல நீங்க சந்திக்கிற பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
பாஜக களத்துல இருக்குன்னு நீங்க சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா?
ஃபார்ம் வாங்குறாங்க, வீட்டுக்கு போறாங்க, கொடுக்குறாங்க, நிரப்பி வாங்கிட்டு வர்றாங்க. ஒரு எளிதான காரியம் தானே. தற்கொலை பண்ணுகிற அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
அது எளிதான காரியம்னு அதை நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா அதனாலதான் அந்த கும்பகோணத்துல இருந்து அந்த ஒரு பெண்மணி வந்து அவங்க தற்கொலை முயற்சி செய்திருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, இது Aransei, நான் மகிழ்ந்த நாம் சந்திக்க போன்ற சிறப்பு விருந்தினர் திமுக இளைஞரணி துணைச் செயலாளர் தோழர் ஜி பி ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் பரவலாக நடந்துட்டு இருக்கு. அங்கங்கே சர்ச்சைகள் வர தொடங்கி இருக்குது. லோக்கலில் களத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க. இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ திமுக காரங்க தான் வேலை பார்க்குறாங்க, அவங்க தான் வந்து ஃபார்ம்லாம் நிரப்பிட்டு இருக்காங்கன்னு அதிமுக தரப்புலேயே சொல்கிறாங்க. ஆக்சுவலி ப்ராசஸ் எப்படி போயிட்டு இருக்கு கிரவுண்டில்?
எஸ்ஐஆர் எனப்படும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லி இதை இப்ப தேர்தல் ஆணையம் வந்து இதை கொண்டு வந்திருக்கு. மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் இதை கொண்டு வந்திருக்காங்க.
இது இவ்வளவு அவசரமாக நவம்பர் நாலு தொடங்கி டிசம்பர் நாலுக்குள்ளாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து வாக்காளர்களையும் தீவிர திருத்தம் மூலமாக நாங்க ஃபில்ட்ரேட் பண்றோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது இந்த ஒரு மாசம் சாத்தியப்படாத விஷயம். இன்னொன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி எட்டு உங்களுக்கு இந்த இந்த வேலை பளு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகளுக்கு மேல இருக்கு சார்.
ஒரு மாசத்துல ஏன் சாத்தியப்படாது?
இந்த அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகள்ல ஒர்க் பண்றதுக்கு உங்களுக்கு அந்த ஊழியர்கள் வேணும் இல்லையா? அந்த ஊழியர்கள்ன்றது இப்ப தனியா ஒரு தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஸ்பெஷலைஸ்டா அவங்களுக்குன்னு ஒரு ஒர்க்கர்ஸ் கிடையாது. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு நம்முடைய அரசு நிறுவனங்கள்ல பிரைவேட் செக்டார்ஸ்லயும் ஒர்க் பண்ற இந்த ஊழியர்களை தான் எடுத்து சம்பளம் கொடுத்து அவங்க இந்த வேலைக்கு வந்து அவங்க அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது இப்ப
இப்போ சம்பளம் கொடுக்கறது வந்து அந்த பெர்மனண்ட் ஊழியர்னா அந்த தேர்தல் கமிஷனரு அவங்க மட்டும் தான். கிரவுண்டில் வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் நிரந்தரமாக வச்சிருக்கு இல்லையா?
நிரந்தரமா கிடையாது, நிரந்தரமா இருக்கிறாங்க, சில பேர் இருக்காங்க. அந்த பிரைவேட் செக்டார்ஸ்ல பிரைவேட்டா எடுத்து வருடத்திற்கு ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. வருஷத்துக்கு ஏழாயிரம் வருஷத்திற்கு ஏழாயிரம் ரூபாய் அவங்களுக்கு.
வருஷத்துக்கு ஏழாயிரம் என்ன பண்ணுவாங்க இவங்க?
அவங்க என்னன்னா இப்ப இந்த தேர்தல் நேரங்கள்ல அந்த காலங்கள்ல
எஸ்ஐஆர் படிவங்கள் பூர்த்தி செய்யறதுல இருக்கிற நெருக்கடிகள், அது உள்ளூர் அளவில் ஏற்படுத்துகிற பிரச்சனைகள் பற்றி பேசியிருக்கிறோம். இதில் மதுரை அல்லது வேறு பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வே டு நியூஸ் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பாருங்க.
இந்த ரிவிஷன்ஸ் இருக்குல்ல, இப்ப இந்த ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட் இப்படி எல்லாம் கொண்டு வரோம் நாங்க இருக்கு. அது எப்படின்னா இந்த புதிய வாக்காளர்கள் பேரை சேர்த்தல், நீக்கல், திருத்தம் செய்தல், இந்த மாதிரி வெரிஃபிகேஷன்ஸ் பண்றதுக்குன்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கே ஏழாயிரம் ரூபாய் தான் சம்பளம். அந்த எப்ப அவங்க வந்து அந்த பணியை செய்ய சொல்றாங்களோ அப்ப அவங்க வந்து அதை பண்ணணும். அதை அப்படியான சூழ்நிலை. இப்ப இதற்கு இந்த ஒர்க் இருக்குல்ல, இந்த ஒரு மாத காலத்திற்குள்ள இந்த எஸ்ஐஆர் பண்ணணும், தமிழ்நாடு முழுக்க இதை முடிஞ்சிடணும், இதை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப தேர்தல் ஆணையம் இந்த பணியை கொடுத்துருக்காங்க. பல்வேறு அரசு துறைகள்ல வந்து ஆன்ரோல் ஸ்டாஃப் இல்லாம இருக்காங்க. இப்ப அங்கன்வாடி பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி இந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகள்ல இல்ல நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்க அந்த ஊழியர்கள் இருக்கலாம், கடைநிலை ஊழியர்கள், இவங்களையெல்லாம் இந்த எலெக்ஷனை பயன்படுத்துறாங்க. பள்ளிகள்ல இருக்கின்ற
அவங்களுக்கு ஏற்கனவே பயங்கரமான பணிச்சுமை இருப்பாங்க அங்கன்வாடி ஊழியர்கள்லாம். அவங்க
தொடர்ந்து தொடர்ந்து பணிச்சுமைகள் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இன்னொன்னு, அவங்க இருக்கிற பகுதியிலே இது போட முடியாது. இப்ப ஊரக உள்ளாட்சியில வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க வந்து, இப்ப நான் இருக்கிற பகுதி, நான் மதுரை மாவட்டத்தை சார்ந்தவன், அங்க மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள நான் மாநகராட்சி எல்கைக்குள்ள நான் வரேன். இப்ப என்னுடைய பூத்து, சொந்த பூத்து முப்பத்தி நாலாம் நம்பர் பூத்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு பிஎல்ஓ இருக்காங்க. அந்த பூத் லெவல் ஆபீசர் வந்து ஊரக உள்ளாட்சியில ஒரு அமைப்புல கடைநிலை ஊழியரா ஒர்க் பண்றவங்க அவங்க. அந்த ஊழியர் வந்து என்னுடைய அந்த பூத்துல அவங்க ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு இது புதுசு. இன்னொன்னு, ஏற்கனவே இருந்த பிஎல்ஓ, ஆமா இந்த லொக்காலிட்டியே புதுசு அவங்களுக்கு.
இந்த லொக்காலிட்டியே புதுசு. ம்
இந்த பணி வந்து ஏற்கனவே ஒரு பிஎல்ஓவா ஒரு ஊழியர் இருந்தாங்க. அவங்க ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில அவங்க ஒரு அசிஸ்டண்டா இருந்தவங்க, ஒர்க் பண்ணவங்க. அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. அவங்க சமீபத்துல ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. அவங்க அவங்க இறப்பு அதுக்கப்புறம் இவங்க புதுசா இப்பதான் வராங்க. அவங்களுக்கு நம்மளுடைய பகுதிகளை தெரியாது, பகுதி தெரியாது, அவங்களுக்கு இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியாது, தெரு முழுக்க அவங்களுக்கு தெரியாது, எந்த பகுதிகளில் இருக்கு ஓட்டு, வாக்காளர்கள் இருக்காங்களா வெளியில போயிட்டாங்களா அவங்களுக்கு தெரியாது. அவங்க இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு உள்ள பூத்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆயிரத்தி இரநூறு ஓட்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு நானூறு குடும்பமா இருக்கும்ல, நானூறு வீடா இருக்கும்ல. இந்த நானூறு வீடை அவங்க வந்து எப்படி போய் முத தேடி கண்டுபிடிச்சு, அவங்க ஒரே மாதிரி இருக்காது. கிராமங்கள்ல இந்த பணி கொஞ்சம் இயல்பாவே எளிமையா பண்ணிடலாம். என்னன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து இன்னாரு இந்த தெருவில் அவங்க இருக்காங்க, இந்த வடக்கு தெருவில் அவங்க இருக்காங்க, கிழக்கு தெருவில் அவங்க இருக்காங்க, மேற்கு தெருவில் அவங்க இருக்காங்கன்னு இப்படி அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து சொல்லிட முடியும்.
பீகார்ல எண்பது பர்சன்டேஜ் கிராமம்.
ஆமா, பண்ணதுனாலதான் ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகள்ல இருந்து அறுபது லட்சம் வாக்குகள் வரைக்கும் அவங்க எடுக்க முடிஞ்சுச்சு.
இங்க வந்து நமக்கு அப்படி இல்லை.
இவங்க நம்ம இப்ப பெருநகரங்கள் நிறைய அடங்கிய நம்முடைய தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்ல வந்து இது ரொம்ப சிரமமான வேலை. இது அவசர நோக்கத்தோடு அவசர கதியா ஒரு மாத காலத்திற்குள்ள இதை முடிச்சு.
இந்த நீங்க உங்க பூத்துல ஒருத்தவங்களை சொன்னீங்கல்ல, அவங்க படுற பாடம் என்ன லோக்கல்ல அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல?
ஆமா, ஆமா, அவங்க சார் நான் என்னுடைய பணியை முடிச்சுட்டு
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
நான் அதுக்கப்புறம் தான் சார் நான் வர்றேன். நான் என் பணியை அவசர அவசரமா முடிச்சுட்டு நான் ஒரு மூணு மணியில இருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணணும் சார். எனக்கு குழந்தைகள் இருக்கு, என்னுடைய குடும்பம் இருக்கு, நான் போய் அதுக்கு வீட்டுல போய் நான் சமைச்சுதான் அதுகளுக்கு நான் வந்து அடுத்து அதோடைய படிக்க வைக்கிறதோ இல்லை நான் வந்து உணவு கொடுக்கறதோ இதெல்லாம் நான் பண்ணணும் சார். இவ்வளவு சிரமமா நான் வந்து அவசர அவசரமா வண்டியை பிடிச்சோ ஒரு ஆட்டோவை பிடிச்சோ நான் வந்து வந்து தொடர்ந்து பண்ண வேண்டியிருக்கு சார். பாதி நேரங்கள்ல அங்க பூத்துகள்ல இருக்க மக்கள் இருக்காங்கல்ல, எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்கல்ல, அவங்களுக்குன்னு பணி இருக்கு, ஒரு தொழில் இருக்கு, அவங்களுக்கு வேலை பணி இருக்கு, அவங்க அங்க போவாங்க, எந்த நேரத்துல அவங்க இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல. இப்படி காலையில தொடங்கி மாலை வரைக்கும் ஒரு முழு நேர பணியாளராக அவங்க இருக்க முடியாது. அவங்க மாலை நேரத்துல வந்தாங்கன்னா வேலை முடிஞ்சு ஆறு அஞ்சு மணிக்கு வரவங்களா இருப்பாங்க, எட்டு மணிக்கு வீட்டுக்கு வரவங்களும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் அந்த வீடுகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கும்ல, இப்ப அவங்கெல்லாம் இவங்க எப்படி போய் அப்ரோச் பண்ணுவாங்க? அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ் பக்கத்துலேயே எங்கேயோ பிடிச்சி அவங்க வருவாங்க. இப்ப நீங்க சனி ஞாயிறுலயே நீங்க போனீங்கன்னா கூட அந்த சனி ஞாயிறுல வந்து அவங்க எல்லாம் எங்கேயாவது ஆஹ் சனி ஞாயிறுல நம்ம ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும்னு எங்கேயாவது வெளியே கிளம்பி போவாங்க. இன்னொன்று மக்கள் என்ன நினைக்கிறாங்க இந்த எஸ்ஐஆரை பொறுத்த அளவுக்கு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த எஸ்ஐஆரை வந்து முதல்ல தீவிரமா எதிர்த்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். நம்ம அது இந்திய ஒன்றியத்திலே இருந்தாலும் சரி, தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு அவர் தான் இது வந்து வாக்கு திருட்டுக்கு ஊக்கம் கொடுக்கிற செயலாத்தான் இருக்கும், நீ இவ்வளவு அவசர கதியா இது பண்றதுன்னு அவங்க தெளிவா சொன்னாங்க. அதற்கப்புறம் இதை வந்து நான் நடைமுறைப்படுத்தித்தான் செய்வோம்னு இந்த மத்திய ஒன்றிய அரசும் நம்முடைய தேர்தல் ஆணையம் சொல்லும் பொழுது, சரி நீங்கள் நடத்துவதை நடத்துங்கள், நாங்கள் செய்ய வேண்டிய எங்களுடைய கடமையை எங்கள் பணியை செய்கிறோம்னு சொல்லி எங்களுடைய திமுக அளவுல சென்னையில போன மாதத்திலே ஒரு கூட்டம் போட்டாங்க. மூணு வாரத்திற்கு முன்பு ஒரு கூட்டம் போட்டார் தலைவர். அதுல வந்து இங்க எல்லோரையும் கூப்பிட்டு அனைத்து அமைச்சர்கள், இங்க இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் பகுதி அமைப்பாளர்கள், சார்பு அணியின் பொறுப்பாளர் எல்லாரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு பூத்துலையும் நீங்க இருக்க பூத்துல முத உங்களுடைய வாக்குகளை சரி பண்ணிக்கங்க, உங்களுடைய குடும்பத்தின் வாக்குகளை சரி பண்ணிக்கங்க, நீங்க போய் அந்த பூத் வாரியா அனைத்து இடங்களுக்கும் நீங்க எல்லாம் போய் அந்த பணியை நீங்க செய்யணும் அப்படின்னு நம்ம தலைவர் அவர்கள் சொன்னாங்க. அதன்படி இப்ப நாங்களும் அங்க இருக்க அதிகாரம் பெற்ற அந்த பூத் முகவர்கள் இருக்காங்கல்ல, பிஎல்ஏ டூ எனப்படுபவர்கள், அவர்கள் அனைத்து பூத்துக்கும் போறாங்க. இந்த பணியை வந்து திமுக தான் செய்யணும்னு கிடையாது. இது அங்கீகரிக்கப்பட்ட அந்த கட்சியின் எல்லாருக்கும் ஒரு பிஎல்ஏ டூ. இப்ப தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் இருக்கு, பாஜக இருக்கு, கம்யூனிஸ்ட், தேமுதிக, இந்த மாதிரி கட்சிகள் இவங்களுக்கெல்லாமே அங்கீகரிக்கப்பட்ட ஆமா பிஎல்ஏ டூ பூத் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க.
பிஎல்ஏ டூக்கள் உண்டு
திமுக தான் போகணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருமே சேர்ந்து கூட போகலாம். அவங்க எல்லாம் வர மறுக்கிறாங்க, அவங்களுக்கு இதோடைய வீரியம் தெரியல. மக்களை பொறுத்தளவுக்கு என்ன நினைக்கிறாங்க, என்னுடைய வாக்கு தான் ஏற்கனவே பட்டியலில் இருக்குல்ல, வாக்காளர் பட்டியல்ல, நான் ஏன் போய் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் நாங்க வீடு வீடா போறோம். நாங்க தலைவர் சொன்னதை போல வீடு வீடா நாங்க போறோம். ஆஹ் நம்ம இளைஞரணி செயலாளர், எங்களுடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் இளைஞரணிக்கும் நீங்களும் நம்முடைய அமைப்புகளோட சேர்ந்து இணைந்து இளைஞரணி தம்பிமார்களும் இதை செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்காரு.
சார், இவ்வளோ இவ்வளோ பெரிய பலமான கட்டமைப்போட போனாலும் நீங்கள் வந்து நெருக்கடிகள் எதுவும் சந்திக்கலையா?
ஆமா,
ரொம்ப ஈஸியாக இருக்குதா?
இல்ல தொடர்ந்து நம்ம அந்த களத்துல இருக்கிறதுனால சார், நம்ம இதை மக்களுக்கான பணியை செஞ்சு கொண்டிருக்க ஒரு பேர் இயக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்களும் ஒரு சின்ன அங்கமாக அந்த பணியை செஞ்சுட்டு வரோம். மக்களுக்கான பணியை நாங்க ஆட்டிட்டு வர்றதுனால தொடர்ந்து அவங்க இடத்துல நாங்கெல்லாம் அவங்களோட நல்லது கெட்டதுக்கு போறது வர்றது அவங்களுக்கான பணியை செய்து கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. ஆமா, கம்பேரிட்டிவ் எளிதா இருக்கலாம்.
கம்பேரிட்டிவ்லி எளிதாக இருக்கலாம், ஆனால் ஆனால் கஷ்டமா இல்லையான்னு கேட்குறேன்.
ரொம்ப கஷ்டம் தான் அது. ஒரு மாசத்துல நீங்க எப்படி போய் பண்ண முடியும்? நான் சொன்னேன்ல, ஒரு நானூத்தி நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது வீடு இருக்குல்ல, இந்த நானூத்தி ஐம்பது வீடுக்கும் நீங்க போய் முத ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நீங்க சேரணும்னால எத்தனை நாள் ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். ஒரு வீட்டுக்கு நீங்க வந்து போய் அவங்க கிட்ட இப்படி எல்லாம் இருக்குன்னு இது விளக்கம் சொல்லி எல்லாரும் இருக்காங்களா, அந்த அவங்க அவங்களுடைய ஆதார் கார்டு வேணும், ஜெராக்ஸ் வேணும், இது யார் யார் ஓட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இரண்டுல ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்த அந்த வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய வாக்குகள் இருக்கா, இப்படி எல்லாம் செக் பண்றதுக்கே குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தேவைப்படும்ல.
இதெல்லாம் மக்கள்கிட்ட இருக்குதா? மக்கள்கிட்ட இருக்குதா அந்த விவரங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டு அதெல்லாம் ம்
இல்ல இரு இல்ல அந்த ரெண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலை வந்து ஆஹ் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அந்த பிஎல்ஏ டூக்கு ஒரு காப்பி எந்த கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சிக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கும். இது அனைவர் கையில இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம போகணும். இப்ப நான் சொன்னேன்ல, அந்த பிஎல்ஓ, இந்த பிஎல்ஓஸ்க்கு ஒரே மாதிரி பேட்டர்னா அவங்க கடைபிடிக்கல. இப்ப இந்த ஃபார்ம் கொடுக்கும்போது இரண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்ம் நம்ம இப்ப இந்த இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இதே எஸ்ஐஆர் நடந்துச்சுல, இப்ப மட்டும் ஏன் வந்து திமுக எதிர்க்குன்னு கேக்குறாங்க இல்லையா? இது டோட்டலா டிஃபரன்ஸ். அது என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா டிஃபர் ஆகுது. அன்னைக்கு வந்து ஏற்கனவே இருக்க அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கவங்களை அவங்க அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க, தொந்தரவு பண்ணல.
அவங்கள தொந்தரவு பண்ணல, ம்.
புதுசா வந்து நம்ம சேர்க்கும் போது அதை வந்து இணைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு வாக்காளர் பட்டியலில் நூறு சதவீதம் இருந்தால் கூட புதுசா இது சேர்க்கிற மாதிரி, இது நியூ ப்ராசஸ், இது நியூ வெரிஃபிகேஷன் ப்ராசஸ். நீங்க புதுசா இப்ப நீங்க ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய வாக்கு வந்து நிலைக்கும்.
ஏற்கனவே ஓட்டு இருந்துங்கிற அலட்சியத்துல இருந்தால் உங்க ஓட்டு பறி போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ஆமா
மக்கள் மத்தியில் இது தொடர்பாக பதட்டம் இருக்குதா? மக்கள் மத்தியில் எவ்வளவு விழிப்புணர்வு இருக்குது?
இருக்கு, நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
என்ன சொல்றாங்க மக்கள்?
இப்ப நாங்க உள்ள போகும்போது, பூத்துகள்ல போகும்போது அங்கங்க இருக்க அந்த மக்களும் அந்த இல்லங்கள்ல உள்ளவங்களும் அந்த நலச்சங்கம் அங்கங்க இருக்கும் இல்லையா, இவங்க எல்லாம் என்ன தம்பி அந்த பிஎல்ஓஸ்க்கே என்னன்னு ஒண்ணும் புரியல, நாங்க கூப்பிட்டு கேட்டா நாங்க அங்க இருக்கோம் இங்க இருக்கோம்னு சொல்றாங்க, இன்னைக்கு இந்த தெருவு பார்த்துட்டு இருக்கோம், உங்க தெருவுக்கு வர்றது கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு மாசத்துக்குள்ள இதை முடிக்கணும்னு சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு இது வைக்கிது, நமக்கு ஒரு கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ள நாங்க எப்படி நாங்க கொடுக்கறது? என்னுடைய ஒரு பையன் வந்து இப்ப வெளியூர்ல வேலை பார்க்குறாரு, சனி ஞாயிறு வீட்டுக்கு வருவாரு, சனி ஞாயிறு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி நான் கொடுக்க முடியும். அவருடைய ஓட்டை நான் அங்கவும் சேர்க்க விரும்பல, சேர்க்கவும் முடியாது. அங்க இதே மாதிரி அங்க பண்ணா எடுத்துருவாங்க இல்லையா, இவங்க வந்து இந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்க, வசிப்படத்துல இருக்கீங்க அப்படின்னு அந்த இருப்பிட சான்றிதழ் நீங்க கொடுக்கணும். அவங்க இருக்கிற இடங்கள்ல நம்முடைய சொந்த ஊர்ல தானே ஓட்டு வச்சுக்கணும்னு நம்ம நினைப்போம், மெஜாரிட்டி அப்படிதான் நினைப்போம், நம்ம இருக்கிற இடத்துல வாழ்ற இடத்துல இந்த சிரமங்கள்லாம் இருக்கு அப்படின்னு மக்களே வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில தான் இருக்காங்க.
மக்கள் பதட்டத்தில் இருக்கிறாங்க. பிஎல்ஓக்கள் வந்து போறதுல பிரச்சனை இருக்குது. ஏடிஎம்கே தரப்புல இப்போ வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து இது திமுக வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுது, திமுக வந்து திட்டமிட்டு இது முறைகேடாக இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகளை தூண்டி விடுகிறது. பிஎல்ஓக்கள் மத்தியில் இப்போ சிலர் வந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, திமுக தூண்டி விடுகிறது என்கிறார். நீங்க தூண்டி விடுறீங்களா அல்லது அவங்களே போராடுறாங்களா? என்ன பிரச்சனை?
ஒரு அடிப்படை அறிவு உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டாங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
இல்ல, அவரது அந்த கட்சியோட தலைவரே அப்படித்தானே இருக்காரு, அப்புறம் கீழே இருக்க தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அவரே என்ன சொல்றாரு பேட்டியில வந்து, ஆஹ் இந்த எஸ்ஐஆர்ன்றது வந்து இன்னைக்கு அவசியமான தேவையா இருக்கு அப்படின்றாரு. சரி, தேவையா இருக்கு, எதனால தேவையா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இதை வந்து வாக்கு திருட்டு அப்படின்றதான் இது பிரத்யேகமா நம்முடைய தலைவர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. இந்த வாக்குகளை பறி கொடுக்காம இருக்கணும்னா நீங்க நம்ம கட்சிக்காரர்கள் எல்லாருக்கும் போய் ஒர்க் பண்ணுங்க. நீங்க வந்து திமுக வாக்காளர்களை மட்டுமே நம்ம போய் பார்க்கலையே. ஒரு பூத்துல ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா ஆயிரம் வாக்காளர்களையும் சந்திக்கிறோம். அதுல திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்கன்னு கிடையாது. அவங்க அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களோ, பிற கட்சிகளுக்கு வாக்களிப்பவர்களாக கூட இருக்கலாம். வாக்கு போடாத வாக்கு இது வரைக்கும் ரெண்டு தடவை மூணு தடவை ஓட்டு இருந்து ஓட்டு போட வராதவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கும் சேர்த்து தான் இது. அவங்களுடைய அந்த வாக்குகள் பறிக்கப்படாம இருக்கணும், அவங்களுக்கான அந்த உரிமைகள் இருக்குல்ல, அதை வந்து எங்கேயும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் திமுக இறங்கி களப்பணியாற்றுது. தலைவர் சொல்றாங்க, நீங்க மட்டும் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பிஎல்ஏ டூ இத்தனை கட்சிகளுக்கு இருக்காங்கல்ல, நீங்களும் வாங்க, பிஎல்ஓ கூட சேர்ந்து போவோம் தான் கூப்பிடுறாங்க. அவங்க யாரும் அப்படி வரல, வரலையே.
அதிமுக தரப்புல வரல.
எனக்கு தெரிந்து எங்களுடைய பகுதிகளிலோ நாங்க பல இடங்களுக்கு போறோம், பொறுப்பாளர்களா இருக்கோம், ஒர்க் பண்றோம் களத்துல, அங்க வந்து யாரும் வர மாதிரி தெரியல. அவங்களுக்கு கவலை இல்லை சார். அவங்களுக்கு
இல்ல போட்டு போனா அது திமுகவுக்கு மட்டும் இல்ல, அதிமுகவுக்கும் போகும்ல.
நிச்சயமா போகும். இப்ப நீங்க எப்படி கேட்கும் போது எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. நேற்று நேற்று முந்தைய தினமும் அவங்களோட கட்சியில ஒரு தலைவர் இருக்காரு, திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர், இப்பயும் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. அவர் சொல்றாரு, பீகார்ல வந்து நாங்க வெற்றி பெற்றதுக்கு எங்களுடைய கூட்டணி, அதாவது அவங்களுடைய அந்த பாஜக கூட்டணி வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் வந்து இந்த எஸ்ஐஆர் தான்.
எஸ்ஐஆர்.
அங்க நாங்க ஒரு அறுபது லட்சம் ஓட்டை எடுத்துட்டோம், அதனால நாங்க ஈஸியா வெற்றி பெற்று வந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு அவர்? இப்ப இப்ப இங்க தமிழ்நாட்டுல வந்து இதே மாதிரி நாங்க இப்ப இந்த எஸ்ஐஆர் மூலியமா ஒரு ஒரு கோடி வாக்குகள் வரைக்கும் நாங்க வந்து எடுக்க போறோம். அப்படி எடுத்துட்டா எங்களுடைய அதிமுக கட்சி, எங்களுடைய பாஜக கூட அந்த கூட்டணி கட்சி வந்து இருநூத்தி இருபது தொகுதிக்கு அதிகமா நாங்க ஜெயிச்சிருவோம்னு அவர் சொல்ல வர்றாரு.
அந்த ஒரு கோடி வாக்கு dmk ஓட்டு தானா?
அது அவருக்கு புரிஞ்சா அவர் பேச மாட்டார். அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவருடைய தொகுதியிலேயே ஐம்பதாயிரம் வாக்குகள் வரைக்கும் இலக்க நேரிடும், அது இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்ப எங்கேயுமே வந்து ஆஹ் இப்ப என்னுடைய பூத்துலயே டபுள் என்ட்ரி இருக்கும். ஒரு வாக்காளருடைய ஓட்டு வந்து இன்னொரு இடத்துல இருக்கும். இப்ப ரெண்டாம் நம்பர்ல வரிசை எண்ல அந்த பூத்துல இருக்குன்னா அவர் நாற்பதாம் நம்பர்லயும் கூட இருக்கலாம். அங்க இறந்தவங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அது இன்னும் நீக்காம இருக்கலாம். இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. இதை வந்து தொடர்ந்து பல காலமாக இவங்க தேர்தல் ஆணையம் நம்ம இங்க அந்த கேம்ப் எல்லாம் போடும் போது இதை நீக்கி கொடுங்க, இந்த டபுள் என்ட்ரி எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப சொல்லும் போதே இதை சரியாக செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை இங்க இல்ல, எஸ்ஐஆர் தேவைப்பட்டிருக்காது.
எஸ்ஐஆரே தேவைப்பட்டிருக்காது.
ஏன்னா இப்ப இந்த அவசர கதியில அவங்க செய்யணும்னு நிர்பந்தப்படுத்த அவசியமும் வந்திருக்காது. அதையும் அவங்க வந்து ஏதோ ஒரு ஆதாயம் நம்ம பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே, அவருடைய தொகுதியில் ஐம்பதாயிரம் போகும் அப்படின்றாரு. அவர் ஜெயிச்சிருக்காருல்ல, அப்ப அவரும் இங்க ஜெயிச்சிருக்காரு. இப்ப இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சிருக்காங்க, அப்ப அவருக்கு கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல வராங்களா?
இதுல இந்த ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்குல்ல, ஐம்பதாயிரம் ஓட்டு என் தொகுதியிலே அது குறையும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அசால்ட்டா சொல்றாரு.
நாங்க இதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அப்ப ஐம்பதாயிரம் வாக்குகள் குறையும் அப்படின்னா திமுகவுக்கும் இல்ல நடுநிலையால இருக்க திமுக அனுதாபிகளுக்கும் திமுக திமுகவினருடைய ஓட்டையும் அவங்க திட்டம் போட்டு எடுக்கிறதா தான் நம்ம கருத முடியுது.
திண்டுக்கல் சீனிவாசன் அவ்வளவு துணிச்சலா பேசுறாரு, ஐம்பதாயிரம் ஓட்டு போயிரும்னு சொல்றாரு. இது கிரவுண்ட்ல அந்த தொகுதியில திண்டுக்கல் சீனிவாசன் அவர் தன்னுடைய தொகுதியில வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் போகும்போது அந்த மக்கள் மத்தியில பதட்டம் வராதா? அவங்க இது குறித்து எதுவும் கவலைப்படலையா?
நிச்சயமா வரும். ஆனா இவங்களுக்கு அந்த பதட்டம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை. நம்ம ஜெயிச்சு வந்துட்டோம், இதே மாதிரி நம்ம ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகளை வந்து இது திமுக குல வேண்டிய வாக்குகளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கலாம். அதனால கூட அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாம்.
தாவேக்காரங்க எப்படி அவங்க வந்து ஏற்கனவே அவங்க தலைவர் வந்து ஏற்கனவே பேசியிருந்தாரு. அவர் வந்து ஓட்டை வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னா நீங்கள் தான், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பறிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன் அவங்களோட ஓட்டை பறிக்கிறீங்க?
இது இதுக்கு அவங்களுடைய தலைவர் இருக்கார்ல, அவரவே நம்ம உதாரணம் உதாரணத்துக்கு வச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. திமுக தலைவர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் இது சம்பந்தமா அவர் கூட்டப்படும் போது நேரடியா சென்று அழைப்பு விடுக்கிறாங்க. நம்முடைய நேரடி பிரதிநிதி தலைமை நிலைய செயலாளர் வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் அனுப்பி நேரடியாக அவர் இல்லத்திற்கே சென்று பனையூர் இல்லத்துக்கு சென்று அழைப்புதல் கொடுத்து இந்த மாதிரி ஒரு எஸ்ஐஆர் வருது, இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க, நம்ம ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்ம கூட்டி இது சம்பந்தமான ஒரு நல்ல முடிவெடுக்கணும் வாங்கன்னு கூப்பிடும் போது அன்னைக்கு அவர் கலந்துக்கல.
அவங்க அலுவலகத்துக்கே போய்
ஏன்னா அவருக்கு இப்ப வரைக்கும் அந்த எஸ்ஐஆர்னா முழுமையா என்னன்னு அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, அவர்கிட்ட போய் யாரு சொல்றாங்களோ இவர் அணுக விடுறாரோன்னு எனக்கு தெரியல.
வீடியோ போட்டிருக்கிற
இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் மாநில தலைமை தேர்தல் ஆணையத்துக்குமே வித்தியாசம் தெரியாம இவர் லெட்டர் வைக்கிறார். எங்களையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. கூப்பிடும் போது போல, ஆனா திடீர்னு வந்து உனக்கு வித்தியாசமே தெரியாம இதோடைய நாலு பேர் மித்த கட்சிக்காரங்க மித்த எல்லாருமே அந்த மக்கள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து எல்லாரும் பெருவாரியா பேசும்போதுதான் அப்ப இது ஏதோ இருக்கும் போல இருக்கு, விஷயம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அவர் வேகமா துடித்து கொண்டு லெட்டர் எழுதுறாரு. அதையும் தப்பா எழுதுறாரு. இப்படிப்பட்ட அந்த தலைமை இருக்கு. கீழே இருக்கவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆர்ப்பாட்டம் நீ யாரை எதிர்த்து நீ நடத்தணும்? இந்திய தேர்தல் ஆணையம், நீ இவங்களை எதிர்த்து தான் நீங்க பண்ணணும்.
அதான் முழக்கம் போட்டாங்களே, யாரோ யாரோ வாக்குகள் பறிப்பு.
ஆஹ் யாரோ அப்படின்னா இது என்ன, இது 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 வந்து நகைப்பா இருக்கா இல்லையா, நமக்கே சிரிப்பா இருக்கா இல்லையா? நீ பேசுறீங்க, அதுல நாலு பேருக்கு அங்கங்க போய் செய்தியாளர்கள் மைக்க கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாங்க எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, விஜய் வராருன்னு சொன்னாங்க அதனால நான் வந்தேன் அப்படின்றாங்க. அவங்க தலைவர் வராருன்னு சொன்னாங்க அதனால நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் எஸ்ஐஆர்னா எஸ்ஐஆர்னா சார் அப்படின்றாங்க. முடிஞ்சு போச்சு, இதுதான் விளக்கமா? அவங்களுக்கு என்னன்னே தெரியல. ஒரு சில பேர் வந்து திமுக தான் இதை தடுக்குதுன்றாங்க. அந்த ஃபார்மை கொண்டு வர்றது திமுக தான் நினைக்கிறாங்க. இதுல இன்னும் உச்சக்கட்ட காமெடி என்னன்னா,
கிரவுண்டில் பிஎல்ஓக்கள் போகிறாங்க, திமுக சார்ந்த பிஎல்ஓக்கள் போகிறதா அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பிஎல்ஏ டூக்கள் டூ போகிறாங்க. அவங்க தான் அந்த ஃபார்ம்லாம் தூக்கிட்டு வீடு வீடாக போகிறாங்க. அப்புறம் நீங்கள் தானே ஃபார்ம் கொண்டு போறீங்கன்னு அர்த்தம்.
அதுதான் நேத்து உச்சக்கட்ட காமெடி ஒன்று நடந்தது இல்ல, ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல தவெக சார்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்த திமுக பிஎல்ஓஸ் தான் கொண்டு போய் வீடு வீடா போய் ஃபார்ம்ஸ் கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்றாங்க. இதுல நாங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அங்கேயே வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. மித்த அந்த டிபேட்ல கலந்துக்கிட்ட மிச்சம் மூணு நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்களும் சிரிக்கிறாங்க. என்ன வித்தியாசம்னா, அவருக்கு அந்த பிஎல்ஓக்கும் பிஎல்ஏ டூக்கும் வித்தியாசமே தெரியல. பிஎல்ஓ பிஎல்ஏ டூ ரெண்டு பேரும் ஒருத்தங்க தான் நினைக்கிறாங்க. பிஎல்ஓன்றது பூத் லெவல் ஆபீசர், இந்த தேர்தல் ஆணையத்தால நியமிக்கப்பட்ட அந்த அலுவலர் வீடு வீடாக சென்று அந்த வாக்கு சேர்க்குவார் அவங்க. பிஎல்ஏ டூன்றது B L A booth level agent two, இவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் ஏஜென்டா, ஆமா பிரதிநிதியா அவங்க செயல்படுறவங்க.
பிரதிநிதி.
இந்த ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியல. இவங்க எப்படி வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போய் பண்ண போறாங்க?
கள களத்துல நீங்க அவங்கள சந்திச்சிருப்பீங்களே, அங்க எப்படியான அனுபவம்?
இதை நிச்சயமா நாங்கெல்லாம் எங்கேயும் சந்திக்கல சார். இவங்க எல்லாருமே வந்து
அவங்க இதெல்லாம் வேலை பார்க்கல, பிஎல்ஏ டூக்குள்ள அங்கீகரிக்கப்பட்டு.
சார் நான் பல இடங்களுக்கு போறேன் சார். நாங்க கீழே கிர களத்துல நாங்களும் இருக்கோம். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இவங்க எல்லாமே எங்கேயோ ஒரு டிவிலையும் இன்ஸ்டாகிராம்லயும் ரீல்ஸ்லயும் தான் வந்து இந்த பேட்டியை கொடுக்குறாங்களே தவிர யாருமே களத்துல நின்று இது வரைக்கும் நான் பார்க்கல. நான் எங்க பகுதியில் நூறு சதவீதம் நாங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்க எனக்கு தெரியல.
பாஜக எப்படி இந்த விஷயத்தை அணுகுது உங்க ஏரியால? அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குதா? அவங்க எப்படி அணுகுறாங்க? கிரவுண்ட்ல இப்போ எதை நம்பி இருக்கிறாங்க?
அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தை மட்டும்தான் நம்பி இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க தான் தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு ஒரு நேரடி வெளிப்படையான கூட்டணி இருக்கு.
வானதி வானதி சீனிவாசன் கிட்டத்தட்ட விஜய் சொன்ன மாதிரி, இந்த நீங்க சொல்ற தாவேகாக்காரர் சொன்ன மாதிரி தான் வானதி சீனிவாசன் சொல்றாங்க. பிஜேபி காரங்களும் கிட்டத்தட்ட திமுக இதில் தலையிடுதுன்னு சொல்றாங்க. இப்போ பாஜக கிரவுண்ட்ல நீங்க சந்திக்கிற பொழுது களத்துல அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
பாஜக களத்துல இருக்குன்னு நீங்க சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா என்ன? அது ஒண்ணு. இன்னொன்னு, நாங்க களத்துல இருக்கோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் அந்த இடத்துல நீங்க திமுகவை தவிர மற்ற கட்சிகளை சார்ந்தவர்களோ மற்ற இயக்கங்களை சார்ந்தவர்களோ யாரையுமே நம்ம அங்க பார்க்கல. இன்னொன்னு, திமுகவினர் போய் பிஎல்ஏ டூஸ் போய் அங்க வீடு கூட போறோம் இல்லையா? அப்படி போகும்போது அவங்க வந்து அவங்க கட்சிக்காக மட்டும், நம்ம திமுகவுக்கு மட்டுமோ இல்ல ஒரு நடுநிலையான மக்களுக்கோ அவங்களுக்காக மட்டும் பார்க்கல சார். யாருக்கு ஓட்டு போட்டாலும் அவங்க ஓட்டு போடலைனாலும் அனைவருக்குமான அந்த பூத்துல எத்தனை ஓட்டு இருக்கோ எல்லாரையும் சந்திச்சு இதுல முதல் ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, தலைவர் அவர்கள் சொன்னதை போல அங்க எந்த வாக்குகளும் யாருக்கும் அந்த வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது, வாக்குகள் திருடப்படக்கூடாது என்பதுதான் நோக்கம்.
அது எல்லாருக்கும் உரியது.
அது எல்லாருக்கும் சமமா தான் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கு.
இப்போ ம- சில இடங்கள்ல பிஎல்ஓக்கள் தற்கொலை அப்படிங்கிற செய்திகள் வருது.
ம்
தமிழ்நாட்டிலே தற்கொலை முயற்சி இப்போ வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்கு, கேரளாவில் ஒருத்தவங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து ஆமாம், அதே போல் இங்கே கும்பகோணத்தில் ஒருத்தவங்க வந்து ஒரு அங்கன்வாடி ஊழியர் அவங்க தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம் மத்திய பிரதேஷ்ல, ம்
என்ன இப்போ நெருக்கடியில் இப்போ வந்து ஷார்ட் ஃபார்ம் வாங்குறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க, கொடுக்குறாங்க, நிரப்பி வாங்கிட்டு வர்றாங்க. அது ஒரு ஆளுக்கு நீங்கள் ஒரு பூத்து அது மாதிரி இருக்கிறாங்கன்னா போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து ஒரு எளிதான காரியம் தானே. தற்கொலை பண்ணுகிற அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
அது எளிதான காரியம்னு அதை நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பிஎல்ஓஸ்க்கும் சார், அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு முந்நூறு பூத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முந்நூறு பிஎல்ஓஸ் போடுறாங்க. இவங்களுக்கு தனிப்பட்ட அந்த தேர்தல் ஆணையம் மூலியமா ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஆப், மொபைல் ஆப் ஒன்று அவங்க கையில வச்சிருக்காங்க. அந்த மொபைல் ஆப்லயும் அவங்க போய் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்லோட் பண்ணி ஆகணும்.
அப்லோட் பண்ணும், ம்
இப்ப ஒரு வீட்டுக்கு போறாங்க, ஆமா ஃபார்ம்லயும் எழுதணும் அவங்க.
கைட்டும் எழுதணும், அப்புறம் ஆ
அந்த அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அதுலயும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். அவங்களுக்கு இந்த இரண்டு வேலை இருக்கு. இதுல நிறைய பேருக்கு வந்து இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன்ல வந்து அவங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லை. நிறைய பேர் ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்மும் இந்த ஐபோன் இந்த மாதிரி வந்து சாஃப்ட்வேர் உள்ள அந்த மொபைல் போனும் நிறைய பேர்கிட்ட இல்லை, பிஎல்ஓ கிட்ட இல்லை.
பிஎல்ஓக்கள்கிட்டே ம்
அப்படி அவங்கள நிச்சயமா அது வேணும்னு சொல்லி இப்போ புதுசா வாங்கி அவங்கள வந்து அந்த ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் முத இந்த வீட்டுல போய் ஒரு நாலு ஓட்டு உள்ள அந்த வீட்டுல வாக்காளர்கள் உள்ள அந்த வீட்டுல போய் இதை கொடுக்கணும். கொடுத்து அவங்ககிட்ட அந்த குடும்பத்தில் உள்ள யாரோ அங்க இருப்பாங்களா அவங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கு, நீங்க ஃபில் பண்ணி வைங்க, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஆப்பை எடுத்து அதுல ஒரு ரெஜிஸ்டர் பண்றாங்க. அந்த ஆப்ல இந்த வீட்டுல வந்து அந்த குடும்ப தலைவரோ பேரோட தான் அது இருக்கும். அந்த குடும்ப தலைவர் யாரோ அவங்களுடைய பேர்ல தான் இந்த ஃபார்ம்லயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும்.
இந்த நம்பரை போட்டு அதில்
ஆமா, இந்த அந்த குடும்ப தலைவர் போட்டு இத்தனை ஓட்டு நாங்க வந்து பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ல அவங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கு. இதை பண்ணணுமா மொத்த போய் எல்லாரையும் போய் கண்டுபிடிச்சு இதை கொடுக்கணும். இதை கொடுக்குற அதுல நிறைய சிரமங்கள் அவங்களே சொல்றாங்க.
ரெஜிஸ்டர் பண்ண முடியுதா?
அந்த அப்ளிகேஷனை வந்து இவங்க என்ன பண்றாங்க, அதிகமா வந்து இப்ப அந்த டேட்டா ஸ்பீட் ஆக ஸ்பீடாக அதை அது என்ன ப்ராப்ளம் தெரியல, அந்த அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் அப்டேஷன் அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த இன்டர்நெட்டும் ரொம்ப ஸ்லோவா இயங்குது. அந்த ஆப் வந்து நிறைய நேரங்கள்ல ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு அந்த சூழ்நிலை இருக்கு. அப்படின்னும் போது அவங்களுக்கு சிரமம் தானே அது. அவங்க அந்த ஃபார்மையும் கொடுக்கணும், நேரடியா பிசிக்கலா போய் ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஆன்லைன்லயும் வந்து அவங்க அப்டேட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணுங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து அப்டேட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது அவங்க எப்படி பண்ண முடியும்? இது இந்த குறுகிய முப்பது நாளுக்குள்ள ஃபார்மை கொடுக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், திரும்பவும் போய் எல்லாரும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபார்மை கலெக்ட் பண்ணி கொண்டு போய் நம்ம தேர்தல் ஆணையத்துல அவங்க ஒப்படைக்கணும். இப்படின்ற வேலையில அவங்களுக்கு வேலை பணம் அதிகமாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன போல அவங்களுடைய பணியும் இருக்கு, அதையும் அவங்க விட முடியாது. அதை முடித்து விட்டு அவர்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பார்க்க வேண்டும். அவங்க வந்து இந்த பணியும் பார்க்கணும் போது பணிச்சுமை வருது. அதனாலதான் அந்த கும்பகோணத்துல இருந்து அந்த ஒரு பெண்மணி வந்து அவங்க தற்கொலை முயற்சி செய்திருக்காங்க.
இப்போ இந்த நெருக்கடிகள் எனக்கு புரியுது. கிரவுண்டில் இந்த மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் நிலவுவதை நானும் கேள்விப்பட்டேன். அந்த மக்களுக்கு நீங்கள் களத்தில் வேலை பார்க்குறவர உங்களுக்கு ஏதாவது வேண்டுகோள் இருக்கா? இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் என்ன பண்ணணும்?
பொதுமக்களை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் வந்து தெளிவா எல்லாருக்கும் ஒரு நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காரு, தெளிவா பேட்டிலையும் கொடுத்துருக்காங்க, ஒரு வீடியோவும் ஒன்று வெளியிட்டாங்க. எஸ்ஐஆர் எனப்படும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதை வந்து நீங்க ரொம்ப எளிமையா எளிதா எடுத்துக்க வேணாம். இதை நீங்க வந்து என்னுடைய வாக்கு பட்டியலில் என் வாக்கு தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. இது புதுசா நீங்க போய் பதிவு செய்தால் மட்டும்தான் உங்கள் வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க போய் வாக்குச்சாவடியில போய் ஓட்டு போட முடியும். அதனால நீங்க எல்லோரும் இதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கேயோ ஊர்ல இருந்துகிட்டு என் ஓட்டு அங்க இருக்குன்னு சும்மா உட்காந்துட வேணாம். நீங்க இதை முன் வந்து இப்ப தொடர்ந்து கேம்ப் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப அது வேற, நீங்க அந்த பணிச்சுமையை கேட்கும் போது எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. இவங்க தான் அந்த ஒரு பிஎல்ஓ தான் போய் வீடு வீடா போய் அந்த ஃபார்மை கொடுக்கணும். ஃபார்மை கொடுக்கும்போது அந்த இல்லங்கள் அவங்க இரு இருக்கிறாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, வீடுகள் நிறைய பூட்டை போட்டிருக்கோம், தேடி போகணும் அவங்க. இதை தாண்டி இவங்களுக்கு இப்ப தொடர்ந்து கேம்ப் போட்டுட்டாங்க. அந்த கேம்ப் ஒரு இடத்துல அந்த எங்க அந்த வாக்குச்சாவடி மையம் இருக்கும் அந்த இடத்துல போட்டுட்டு அந்த வாக்காளர்களுக்கு நீங்க தேடி வந்து தேர்தல் ஆணையம் ஒரு விளம்பரம் கொடுக்குது. தேர்தல் ஆணையம் விளம்பரம் கொடுத்து இந்த மாதிரி வாக்குச்சாவடி மையத்துல இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா நாங்க வந்து வாக்குகள் சேர்க்கறதுக்கு பதிவு செய்வது கொள்வதுன்னா நாங்க ஒரு கேம்ப் போட்டிருக்கோம், அந்த முகாமில் வந்து நீங்க கலந்துக்குங்கன்னு சும்மா போட்டிருக்காங்க. எல்லாரும் தினம் நியூஸ் பேப்பர்ஸை பாப்ப பாக்குறது கிடையாது, எல்லாருக்கும் எல்லா செய்தியும் போய் சேர்ந்துறது கிடையாது. அவங்களுக்கு தெரியல. இவங்க அந்த முழு நேரமும் அந்த கேம்ப்ல உட்கார்ந்து இருக்கிறது, காலை தொடங்கி மாலை உட்கார்ந்து இருக்கிறதுனால அவங்க உள்ளேயும் போக முடியல. இப்படியான பணிச்சுமையும் அவங்களுக்கு உருவாகுது இந்த நேரத்துல.
ரெண்டு கட்டம்லாம் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
அப்படித்தான் இருக்கு.
இப்போ இதில் கடைசியாக எனக்கு ஒரு கேள்வி. இப்போ வந்து எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு பிஎல்ஓக்களுடைய ரோல் என்ன?
அன்னைக்கு அவங்களுக்கு ரோலே இருக்காது.
அவங்க ஒரு வேளை அந்த ஏரியாவில் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம் எடுத்துக்காட்டுக்கு. என் ஓட்டு வந்து இந்த பிஎல்ஓ தான் என் ஓட்டு போனதுக்கு காரணம் அப்படின்னு தோணுச்சுன்னா, பிஎல்ஓக்களுக்கு எதிராக மக்கள், மக்களுக்கும் பிஎல்ஓக்களும் முரண்பாடு பிரச்சனை அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா எலெக்ஷன் நாளில்?
நிச்சயமா வருவாங்க. இப்படி ஒரு முரண்பாடு வந்துடக்கூடாது, இப்படி ஒரு பதற்றமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகிடக்கூடாதுன்னா திமுக தலைவர் அவர்கள் நம்முடைய பிஎல்ஏ டூ அதிகாரம் பெற்ற முகவர்களை களத்துல இறங்கி யாருக்குமே ஓட்டு பறி போயிடக்கூடாது, யாருக்கும் இதனால பதற்றமான சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இது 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 திமுகவுக்கு கரிசனம் இருக்கலாம். இப்போ தேர்தல் ஆணையத்தின் நடைமுறையில் இன்டர்நெட் பிரச்சனை, ஸ்லோவாக இருக்குது ஃபார்மு, அப்புறம் வந்து நீங்கள் போட்டாலும் கூட டீட்டெயில்ஸ் மேட்ச் ஆகலைன்னு சொல்லி மிஸ் ஆகுது. இந்த ப்ராசஸில் நான் வந்து விருப்பத்தோட ஏதோ ஒரு கட்சிக்கு நான் ஓட்டு போட வர்றேன், அன்றைக்கி என் ஓட்டு இல்லை, இவனோ இவனால தான் என் ஓட்டு போச்சு அப்படின்னு நெருக்கடி வந்தால் களத்தில் ஒரு பெரிய ஒரு சரணமோ பஞ்சாயத்தோ வராதா?
நிச்சயமா ஒரு பதட்டமான சூழ்நிலை வரும். அவங்க வந்து ஓட்டு போட வருவாங்க, வாக்களிக்க வருவாங்க. அவங்களுடைய வாக்கு அங்க இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் நிச்சயமா என் வாக்கை வந்து எங்க போச்சு, என்கிட்ட இரு போன தடவை இருந்துச்சுல, இந்த முறை ஏன் இல்லை, நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அங்க சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
களத்துக்கு போங்க, மக்களை பாருங்க. எனக்கும் அந்த டவுட் இருக்குது, எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு தெரியல, நிறைய குழப்பங்கள் நல்லா பார்க்க முடியுது. களத்திலிருந்து உங்களுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கீங்க. கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.
நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி.